எங்களுக்கு எதுக்கு ஓசி? நாங்கள் உன்கிட்ட கேட்டோமா ஓசி வேணும் ஓசி வேணும்னு சொல்லிட்டு? எங்களுக்கு இலவசமே வேணாம். எதுக்கு எங்களுக்கு இலவச அரிசி? எதுக்கு எங்களுக்கு இலவச கோதுமை? எதுக்கு எங்களுக்கு இலவச பஸ்ஸு? நாங்கள் வேணும்னு சொல்லிட்டு கேட்டோமா? ஒரு அமைச்சர் பேசினாரு, ஓசி பஸ்ஸில் போறீங்க ஓசி பஸ்ஸில் போறீங்கன்னு சொல்லிட்டு பெண்களை எல்லாம் கொச்சப்படுத்தினாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, மாசம் 1000 ரூபா வருதா, பேரன் வழி போட்டு எல்லாம் அழகா இருக்கீங்களான்னு கேட்கிறாரு. நீங்க இப்படி எல்லாம் இலவசம் இலவசம்னு கொடுக்கறதுனால விலையேத்துறீங்க, எங்களுக்கு இலவசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ரொம்ப மன உளைச்சலோட மிக வருத்தத்தோட ஒரு டிவியில பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஓசியே வேணான்ற நான். ரேஷன் கார்டில் ஓசியில் அரிசி கொடுக்காத, கோதுமை கொடுக்காத, எதுவுமே ஓசி வேணாம். பஸ் பார் கொடுக்காத, எல்லாத்தையும் குறை. கரண்ட் பில்லை குறை, கேஸ் பில்லை குறை, பெட்ரோல் விலையை குறை, டீசல் விலையை குறை, எல்லாத்தையும் குறைச்சி நார்மல் விலைக்கு கொண்டா. எங்களுக்கு இலவசங்கள் வேண்டாம். இலவசன்ற பேர்ல நீங்க எல்லாத்தையும் விலை ஏத்துறீங்க, அதை ஏத்தாதீங்க. எங்க வந்து நடுத்தர மக்கள் வந்து கஷ்டப்படுறமே தவிர நல்லா வாழல. அந்த கஷ்டத்தை கொடுக்காதீங்க, அதை குறைங்க. அதை குறைச்சிங்கனாலே நீங்க இது நார்மலா வந்துடும். அதை ஃப்ரீன்னு கொடுக்குறீங்க, பஸ் ஃப்ரீ 10 ரூபாய் ஆகுமா? எங்க வீட்டுல ஃப்ரீயா வாங்கி தில்ல, எல்லாமே காசு கொடுத்து தான் நாங்க வாங்குறோம். அந்த காசுல அது விலை ஏத்துறீங்க பாரு, அதை ஏத்தாதீங்க, நார்மலா கொண்டாங்க, நாங்கெல்லாம் நல்லா இருப்போம்.
இவங்க சொல்றது கரெக்டாக தானே இருக்கு. இவங்க இலவச இலவசம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, ஆனா பொருட்களுக்கு உண்டான விலையை ஏத்திக்கிட்டே போறாங்க. இது எப்படி சாத்தியம்? இந்த அம்மா சொல்றது சரியா தவறா? இந்த திராவிட மாடல் ஆட்சி கரெக்டா நடக்குதா இல்லையா?